Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Mahindra five seven five Sarpanch வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தருமபுரி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி நல்லா இன்ஜினு, க்ரௌனு, கியர் பாக்ஸ் எல்லாமே கிளியராக சர்வீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியை நம்ம நேரில் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஊக்கு, பம்பர், டாப்பு எல்லாமே கிளியராக பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். டயர் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் போய் பார்த்தாவே பிடிக்கும். வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. வண்டியை நேரில் போய் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், டாப் ஊக்கு பம்பரோட தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது மட்டுமே நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Mahindra வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் போங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு வாங்க. வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கெல்லாம் பைனான்ஸ் வசதி கிடைக்காது, லோ மாடல் அப்படிங்கிறதுனால. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம நேரில் போய் பார்க்கல, நீங்கள் நேரில் போய் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். மெயினாக உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியறது பார்ட்டியோட நம்பர், டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இது லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு சிங்கிள் ஓனரில் டாப் ஊக் பம்பரோட வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம சேனலில் உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு. இந்த வண்டியோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். டாப் ஊக் பம்பரோட இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சொந்த யூஸ்க்கு லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனரில் டாப் ஊக் பம்பரோட வண்டி நல்லா தெளிவாக மீடியமான ரேட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.